Chandigarh முதல் சூரத் வரை என்ற தலைப்பில் முரசொலி தீட்டியுள்ள தலையங்கத்தில், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது, ஜனநாயக தேர்தல் முறை இருக்காது என்று முதலமைச்சர் mkstalin தேர்தல் பரப்புரையின் போது சொல்லி வந்தார். அதை கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது சூரத் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஏன் யாரும் அவரை எதிர்த்து போட்டியிடவில்லையா? இல்லை, போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரின் தகுதியை நீக்கிவிட்டார்கள். பாஜக வேட்பாளரை வென்றவராக அறிவித்து விட்டார்கள். இதுதான் மோடி பாணி ஜனநாயகமாகும். குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளராக முகேஷ்குமார் சந்திரகாந்த் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் வேட்பாளராக நிலேஷ் கும்பானி போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அவர் மனுவில் முன்மொழிந்தவரின் கையெழுத்தில் முரண்பாடு என்று சொல்லி காங்கிரஸ் வேட்பாளரின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பில் மாற்று வேட்பாளர் இருந்தார். அவரது மனுவையும் தள்ளுபடி செய்து விட்டார்கள். பகுஜன் சமாஜ் கட்சி வேட்பாளரை வாபஸ் பெற வைத்தார்கள். இன்னும் 2 சிறிய கட்சிகளின் வேட்பாளர்களையும் வாபஸ் வாங்க வைத்தார்கள். 4 சுயேட்சைகளை வாபஸ் வாங்க வைத்தார்கள். பாஜக வேட்பாளரை வெற்றி பெற்றதாக அறிவித்தார்கள். அவர் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழ் அளிக்கப்பட்டது. சூரத் தொகுதி தாமரைக்கு முதல் பரிசு என்று குஜராத் மாநில தலைவர் அறிவித்தார். அவ்வளவுதான், மோடி தேர்தல் முடிந்துவிட்டது என்று மோடி ஆட்சியின் ஜனநாயக விரோத தேர்தலை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இப்படி ஒரு அசாதாரண சூழல் என்றால் அதனை தேர்தல் ஆணையத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற குறைந்தபட்ச செயல்முறை கூட செய்யப்படவில்லை. பாஜக வேட்பாளரின் மனு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தால் தலைமை தேர்தல் ஆணையர் தலையிடுவாரா? டெல்லியில் உட்கார்ந்திருந்தபடியே தலையாட்டி விடுவாரா? இதனை எதிர்த்து குஜராத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. மோடி பாணி தேர்தல் தான் சண்டிகரிலும் நடந்தது. உச்சநீதிமன்றம் உச்சந்தலையில் கொட்டியது. கடந்த பிப்ரவரி மாதம் சண்டிகர் மேயர் தேர்தல் நடந்தது. அதில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி அமைத்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை களத்தில் இறக்கின. தேர்தல் முறையாக நடந்தால் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். பாஜகவுக்கு 14 கவுன்சிலர்கள் ஆதரவு இருந்தது. ஆம் ஆத்மி கட்சிக்கு 13 உறுப்பினர்கள் ஆதரவு இருந்தது. காங்கிரஸ் கட்சிக்கு 7 உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து போட்டியிட்டதால் மேயர் பதவியை இந்தியா கூட்டணி கைப்பற்றும் நிலைமை உருவானது. உடனே தேர்தலை நடத்தாமல் தள்ளி வைத்தார்கள். பின்னர் திடீரென்று தேர்தலை அறிவித்தார்கள். தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி 20 வாக்குகளையும் பாஜக 16 வாக்குகளையும் பெற்றன. ஆனால் 8 வாக்குகளை செல்லாது என அறிவித்தார் தேர்தல் அதிகாரி. வாக்குச்சீட்டில் தேர்தல் அதிகாரியே எதையோ எழுதி கிறுக்கினார். அது வீடியோவில் இருக்கிறது. அவர் கிறுக்கிய சீட்டுகளை அவரே செல்லாது என்று ஆக்கினார். பாஜக வேட்பாளரை வெற்றி பெற்றதாக அறிவித்தார். ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியின் மேயர் வேட்பாளர் குல்தீப் குமார் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். தேர்தல் அதிகாரி அனில் மாஷி வாக்குச்சீட்டில் குறியீடு செய்து செல்லாததாக ஆக்கியது உண்மைதான் என்று நீதிபதிகள் முன் ஒப்புக்கொண்டார். குறியீடு மட்டும் செய்யவில்லை, அந்த வாக்குச்சீட்டில் வரி வரியாக எழுதியிருக்கிறார் தேர்தல் அதிகாரி என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆம் ஆத்மிக்கு வாக்களிக்கப்பட்ட வாக்குச்சீட்டில் மட்டுமே இதனை தேர்தல் அதிகாரி எழுதியுள்ளதால் அதனை குற்றச்செயலாக கருத வேண்டும் என்று தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வு கூறியது. சண்டிகர் தேர்தலில் பாஜக அடைந்த வெற்றியையே ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். சிதைக்கப்பட்ட 8 வாக்கு சீட்டுகளின் வாக்குகளையும் இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வழங்கி அவரை வெற்றி பெற்றவராக நீதிபதிகள் அறிவித்தார்கள். இதேபோலதான் சூரத் வழக்கும் ஆகும். ஜனநாயகப்படி சூரத்தில் தேர்தல் நடக்கும் நாள் தூரத்தில் இல்லை என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. தான் அனைத்து மாநிலங்களுக்கும் போய் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே 7 கட்டமாக தேர்தல் நடத்துகிறார் மோடி என்று குற்றம் சாட்டியுள்ளார் மம்தா. தேர்தல் பத்திரங்களின் மூலமாக தனது கட்சிக்கு 9,000 கோடி ரூபாய் சம்பாதித்து கொடுத்த மோடி காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்கை தேர்தல் நேரத்தில் முடக்கிவிட்டார். வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் பாஜக அல்லாத வேட்பாளர்களையும் கட்சிகளையும் மோப்பம் பிடிக்க மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. என்ன வேண்டுமானாலும் பேசி எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்தி வாக்குகளை அறுவடை செய்து கொள்ளுங்கள் என்று மோடிக்கு லைசன்ஸ் கொடுத்துவிட்டு மௌனித்து விட்டது தேர்தல் ஆணையம். இதற்கு மேலும் கெட்டுப்போக எதுவுமில்லை என்ற நிலைமைக்கு நாட்டை கொண்டு போய் நிறுத்திவிட்டார் மோடி என்று கடுமையாக விமர்சித்துள்ள முரசொலி நாளேடு, எதிர்காலத்தில் மோடி தேர்தல் என்பதற்கு உதாரணமாக சண்டிகர் மேயர் தேர்தலும் சூரத் எம்பி தேர்தலும் இருக்க போகிறது, இருந்து கேவலப்படுத்த போகிறது என்று தெரிவித்துள்ளது.